வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் 4 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று தேர்தல் ஆணையம் உறுதிபட கூறியுள்ளது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் உள்ள விளையாட்டு மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 26 பேர் உயிரிழந்தனர். பிணைக் கைதிகளை விடுவிப்பது குறித்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் ஒப்புக் கொண்டுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் நேற்று நடைபெற்ற ஆறாவது கட்ட வாக்குப்பதிவில் 61.2% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட 58 தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்றது. இந்த ஆறாம் கட்ட வாக்குப்பதிவில் அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 79.47 சதவீதமும், குறைந்தபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 54.03 சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பீகாரில் 55.24 சதவீதமும், ஹரியானாவில் 60.4 சதவீதமும், ஜம்மு காஷ்மீரில் 54.3 சதவீதமும், ஜார்க்கண்டில் 63.76 சதவீதமும், தில்லியில் 57.67 சதவீதமும், ஒடிசாவில் 69.56 சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தம் 486 மக்களவைத் தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக 57 தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் 4 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஏழு கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் பதிவான வாக்குகள் அடுத்த மாதம் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளது. இதனிடையே ஒடிசா சட்டப்பேரவைக்கு மூன்றாவது கட்டமாக 42 தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்றது. நேற்றிரவு 8 மணி நிலவரப்படி 60 சதவீதத்திற்கும் கூடுதலான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தலில் முதல் ஐந்து கட்டங்களாக நடைபெற்ற வாக்குப்பதிவு தொடர்பான விரிவான விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. வாக்குப்பதிவு முடிவடைந்த 48 மணி நேரத்திற்குள் இறுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை வாக்குச்சாவடி வாரியாக தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கை அடுத்து தேர்தல் ஆணையம் இந்த விவரங்களை வெளியிட்டுள்ளது. இதற்கான விரிவான நடைமுறைகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிவான வாக்குப்பதிவு சதவீதத்தை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று தேர்தல் ஆணையம் உறுதிபட கூறியுள்ளது. போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர் விவரங்கள் மற்றும் வாக்குப்பதிவு எண்ணிக்கை தொடர்பான விவரங்கள் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது என்றும், 24 மணி நேரமும் மக்கள் அதை பார்வையிட முடியும் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
கடந்த ஐந்து கட்டங்களாக நடைபெற்ற வாக்குப்பதிவில் மொத்தம் 50 கோடியே 72 லட்சத்துக்கும் கூடுதலான வாக்காளர்கள் வாக்களித்துள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் முதற்கட்ட தேர்தலில் 11 கோடியே 52 வாக்குகளும், இரண்டாம் கட்டத்தில் 10 கோடியே 52 லட்சம் வாக்குகளும், மூன்றாவது கட்டத்தில் 11 கோடியே 32 லட்சம் வாக்குகளும், நான்காவது கட்டத்தில் 12 கோடியே 24 லட்சம் வாக்குகளும், ஐந்தாவது கட்டத்தில் 5 கோடியே 57 லட்சம் வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஜனநாயகத்தின் மாண்பு குறித்து எதிர்கால தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தூர்தர்ஷன் செய்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் நடைபெற்று வரும் தேர்தல் ஜனநாயகத்தின் மாபெரும் திருவிழா என்று குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் மத்திய மாநில அரசுகள் மற்றும் அரசியல் கட்சியினர் தங்களது பணிகளை வெளிப்படையான வகையில் மேற்கொள்ள வேண்டும் என்று திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள நாகன் மற்றும் உனா பகுதியில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இன்று உரையாற்றுகிறார். பஞ்சாபில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் அம்மாநில முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் மான் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் பங்கேற்று வாக்கு சேகரிக்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் உள்ள விளையாட்டு மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் ஒன்பது சிறார்களும் உயிரிழந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொள்ள சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே ராஜ்கோட்டில் உள்ள அனைத்து விளையாட்டு மையங்களையும் மூட உத்தரவிட்டுள்ளதாக அம்மாவட்ட காவல்துறை ஆணையர் திரு ராஜீவ் பார்கவா தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த தீ விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 4 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ரெமல் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் வடமேற்காக நகர்ந்து அதிதீவிர புயலாக பங்களாதேஷின் கேப்புபாரா, மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகளிடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பங்களாதேஷ் மற்றும் மேற்கு வங்க கடலோரப் பகுதிகளில் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரித கதியில் மேற்கொள்ள ஏதுவாக தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 12 குழுக்கள் மற்றும் ஐந்து கூடுதல் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ராணுவம், கடற்படை மற்றும் கடலோர காவல்படையைச் சேர்ந்த மீட்பு மற்றும் நிவாரணக் குழுக்கள் கப்பல் மற்றும் விமானங்களுடன் தயார் நிலையில் உள்ளது.
புயலால் ஏற்படும் மின்தடையை உடனடியாக சரிசெய்யும் வகையில் மத்திய மின்சார அமைச்சகம் அவசர கால குழு ஒன்றை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புயல் மணிக்கு 62 கிலோமீட்டர் முதல் 88 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்றும் இப்பகுதியில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஸ்ரீமதுரை சேமுண்டி பகுதியில் உள்ள வீட்டிற்குள் 8 மணி நேரத்திற்கும் மேலாக பதுங்கியிருந்த சிறுத்தையை வனத்துறையினர் பிடித்து வனப்பகுதிக்குள் விட்டனர். சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கூடலூர் அருகே உள்ள ஸ்ரீமதுரை சேமுண்டி பகுதியில் பாப்பச்சன் என்பவர் நேற்று மதியம் தோட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் விவசாய உபகரணங்களை எடுக்க சென்றுள்ளார். அப்போது வீட்டினுள் உருமல் சத்தம் கேட்டுள்ளது. அதைக் கண்டு வீட்டிலிருந்து வெளியேறிய அவர் வீட்டை பூட்டியுள்ளார். ஜன்னல் வழியாக பார்த்தபொழுது வீட்டில் சிறுத்தை இருப்பதைக் கண்டு வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் சிறுத்தையை பிடிப்பதற்கான முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டனர். 10க்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் முழு பாதுகாப்பு கவச உடையை அணிந்து வீட்டை சுற்றி கண்காணித்து வந்தனர். பின்னர் சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் முடிவு செய்து முதுமலையிலிருந்து கால்நடை மருத்துவர் வரவழைக்கப்பட்டார். சுமார் 8 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வீட்டின் ஓட்டை பிரித்து சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டது. பின்னர் சிறுத்தையை மீட்டு முதுமலை பகுதியில் விடப்பட்டது. உதகையிலிருந்து சரவணன்.
பிணை கைதிகளை விடுவிப்பது குறித்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் ஒப்புக் கொண்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை எகிப்து, கத்தார் மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற வேண்டும் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக பாரிஸில் நேற்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் இஸ்ரேல் அமைச்சகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பான அனுமதிக்காக புதிய திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு புலனாய்வு முகமை கூறியுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா தங்கப்பதக்கம் வென்றார். ஜப்பானின் கோபேவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் 200 மீட்டர் ஓட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் பாராலிம்பிக் போட்டியில் பங்கேற்க அவர் தகுதி பெற்றுள்ளார். மகளிர் 100 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவர் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நவ்தீப் வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 6 தங்கம், 5 வெள்ளி, 6 வெண்கலப் பதக்கங்கள் உட்பட மொத்தம் 17 பதக்கங்களை வென்றுள்ளது. பாங்காக்கில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் தகுதிச்சுற்று குத்துச்சண்டை போட்டியில் ஆடவர் 80 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அபிமன்யு லாரா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் கொல்கத்தா அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் 4 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று தேர்தல் ஆணையம் உறுதிபட கூறியுள்ளது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் உள்ள விளையாட்டு மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 26 பேர் உயிரிழந்தனர். பிணை கைதிகளை விடுவிப்பது குறித்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் ஒப்புக் கொண்டுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.